திருக்குறள் பொருட்பால் தொடக்கம் அதிகாரம் முப்பத்து ஒன்பது இறைமாட்சி. படை, குடி, கூழ், அமைச்சு, நட்பு, அரண் ஆறும் உடையான் அரசருள் ஏறு. அஞ்சாமை, ஈகை, அறிவு, ஊக்கம் இந்நான்கும் எஞ்சாமை வேந்தர்க்கு இயல்பு. தூங்காமை, கல்வி, துணிவுடைமை இம்மூன்றும் நீங்கா நிலனாள்பவர்க்கு. அரண் இழுக்காத அல்லவை நீக்கி மரண் இழுக்கா மானம் உடையது அரசு. இயற்றலும் ஈட்டலும் காத்தலும் காத்த வகுத்தலும் வல்லது அரசு. காட்சிக்கு எளியன் கடுஞ்சொல்லன் அல்லெனில் மீக்கூறும் மன்ன நிலம். இன்சொலால் ஈத்தளிக்க வல்லார்க்கு தன்சொலால் தான் வேண்டும் அனைத்து இவ்வுலகு. முறை செய்து காப்பாற்றும் மன்னவன் மக்கட்கு இறையென்று வைக்கப்படும். செவிகைப்பச் சொல் பொறுக்கும் பண்புடை வேந்தன் கவிகை கீழ் தங்கும் உலகு. கொடை, அளி, செங்கோல், குடி ஓம்பல் நான்கும் உடையானாம் வேந்தர்க்கு ஒளி. நன்றி.